Sridevi கூட வருது, கொஞ்சம் அது வில்லன் கேரக்டர் மாதிரி இருக்கும். இந்த படத்தை இது பண்ணால் அடுத்ததெல்லாம் உங்களுக்கு நல்லா பண்ணிடுவேன். இந்த படம் கண்டிப்பாக அந்த கேரக்டர் கொடுங்க, நல்லா உங்களுக்கு அது பண்ணிடலாம். ஆனால் நாளைக்கு நாளைக்கு காலையில் ஷூட்டிங் இருக்கும், வந்துடுங்க, நான் உங்களுக்கு கன்ஃபார்மாக இது பண்ணுங்கன்னு சொல்லிட்டார். சரின்ட்டு போயிட்டு மறுநாளுக்கு கால் இன்னும் வரல பாரதி கிட்டேருந்து. அதுக்கு அடுத்த நாளும் வரவில்லை என்கிட்ட. சரி நம்ம என்ன படிப்போம், அந்த காலத்தில் வந்து செல்ஃபோனுங்க இதெல்லாம் மாடர்ன்லாம் கிடையாது. அப்புறம் ஃபோனு வீட்டு ஃபோனுங்க தான் வரும். சரி அப்படின்ட்டு என்ன பண்ணலான்னு கூப்பிட்டாங்க. ப்ரொடக்ஷன் அசிஸ்டன்ட் இருந்தார், கூப்பிட்டு என்ன அது ஒன்றும் கன்ஃபார்ம் ஷூட்டிங் நடந்துட்டு சார், இன்னைக்கு நீங்கள் இப்போ போய் போறீங்க, ஒன்றும் இல்லை, எல்லா கேரக்டரும் ஃபுல் பண்ணிட்டாங்க, அந்த ஒரு கேரக்டர் கூட பிக் பண்ணிட்டார். அப்படின்னு எனக்கு ஒரே பெரிய ஷாக், என்னடா இது, எனக்கு இவ்வளோ ப்ராமிஸ் பண்ணாரு, ஒரு இதுக்கு சொன்னார், எனக்கு வேலையை கண்டிப்பாக பண்ணாரு, இவ்வளோ நம்பிக்கை கொடுத்தாருன்னு சொல்லிட்டு சரி அப்புறம் எனக்குள்ள நான் காம்ப்ரமைஸ் பண்ணேன். சரி எந்த கேரக்டருக்கு அந்த ஸ்ரீதேவி கூட கொஞ்சம் நார்த் இந்தியன் பையன் அந்த டாக்டர் கிட்டர் கேரக்டருக்கு நான் ஒரு வேலை சூட் ஆகல போல இருக்கு, இதோ அவருடைய அடுத்த படத்தில் அவர் பார்க்கலாம், நல்ல கேரக்டர் கொடுப்பார் கண்டிப்பாக சொன்னார். அப்புறம் அடுத்த பல இடங்கள் போனேன், படங்கள் அப்புறம் ஆஃபீஸில் கேட்டாங்க, ஃபோட்டோங்கெல்லாம் கொடுத்தோம், எல்லாம் முடிச்சுட்டேன். அதுக்கு பிறகு அவர் அந்த வீட்டுக்கு எதிர்க்கே ஒரு வீடு, அது எப்படின்னா நம்ம வீட்டுங்களில் எம்ஜிஆர் படங்களில் படிக்கிட்டு உள்ளே வரோம் இல்லையா, அந்த மாதிரி வீட்டுக்கு மாறிட்டார். அது சொந்த படம் நினைக்கிறேன், சொந்த வீடா வாடகை வீடான்னு தெரியாது. அந்த வீட்டில் படிக்கட்டில் ஏறுறாரு எம்ஜிஆர் மாதிரி. நான் இப்போ அவரை பார்த்தேன், என்ன சார் அதெல்லாம் நான் உங்களுக்கு எப்பவுமே சொல்லிட்டேன், நாங்கள் ஒரு ஃபோட்டோ நீங்கள் கொடுக்கணும், உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும், நான் கூப்பிடுவோம், உடனே பண்ண முடியாது அப்படின்னாரு. நான் சொன்னேன் இந்த மாதிரி அவர் நம்ம இவர் பேங்க்கு அவர் பேர் எடுக்கிறது கூட டைம் இல்லை அவருக்கு. இல்லை இல்லை அப்புறம் பேசலாம், நான் பிஸியாக இருக்கேன். அப்புறம் இன்னொருத்தர்கிட்ட வந்து அப்போ வந்து அந்த அம்மா அது கிழக்கே போகும் ரயில் radhika அவங்க படம் வந்து பேனர்லாம் பண்ணாங்க, சரியா கொஞ்சம் மேலெல்லாம் மூடி இது பண்ண மாதிரி இருந்தது ஒரு சுச்சுவேஷன் பேனரில். உடனே அவர் சத்தம் போட்டிருந்தார் அசிஸ்டன்ட், உடனே அதை கவர் பண்ணுப்பா, அவர் ஒரே கத்து கத்துன்னு கத்துறாரு, எம்ஆர் ராதா அப்போ உயிரோடு இருக்கார், அவர் கத்திக்கிட்டு இருக்கார் அப்படின்னாரு. இதுதான் அது ஒரு அடையாளம். அதுக்கப்புறம் சரி நாங்கள் கொண்டாந்துடுறோம், சரி பார்க்கலான்ட்டு இருந்தாரு. அப்புறம் இது நிறைய பல தடவை பார்த்து அசிஸ்டங்களை பார்த்தா அதை தரம் தரம் ஒன்றும் பதில் காணும். கடைசியில் ஒரு வாட்டி என்னாச்சுன்னா, நீங்கள் இவங்களுடைய வீடை சொந்தமாக வாங்கிட்டு ஜெமினி சர்க்கிள்கிட்ட போயிட்டார். சரி அப்போ கூட அவர் இல்லை, சரி நான் பாலச்சந்திரா அவங்கெல்லாம் போய் பார்த்துக்கலாம், இவரு தான் ரொம்ப நம்பிக்கையாக இவ்வளோ பழகி இப்படி ரொம்ப ஃபேமஸாக அந்த படம் சூப்பர் ஹிட்டு, கிழக்க போகும் ரயிலும் சூப்பர் ஹிட்டாக போயிட்டு இருக்கு, சரி கண்டிப்பாக அவர் என்ன பண்ணுவார்லாம் புதுமை உள்ள நிறைய அறிமுகப்படுத்தான் சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக அந்த வீட்டுக்கு போனேன். அந்த ஜெமினி இதில் அங்கே 2-3 தடவை போனால் அவங்க யாரோ ஆஃபீஸில் இருக்கவங்கெல்லாம் இல்லை நீ அங்கே போய் பார்க்கணும், வேற இடத்துல பார்க்கணும். அப்புறம் கடைசியில் வீட்டுக்கு தானே இதுதான் சொல்லிட்டு எப்படியாவது அப்புறம் திடீர்னு ஒரு நாள் என்ன பண்ணேன், அவரை பார்த்தேன், வணக்கம் சார், ஞாபகம் இல்லை, நான் பிரேம்குமார் பேசுகிறேன். எனக்கு எப்பவுமே ஒரு விஷயம் இருக்கு, அதாவது அதெல்லாம் முறையோட உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், நான் அது மாதிரி போட்டோ எல்லாம் கொடுத்தேன் சார், நீங்கள் பழது நிறைய அந்த பேங்க் அதெல்லாம் இப்போ பேசுறதுக்கு நேரம் இல்லை, என்னோட மற்ற வேலை நான் அப்புறம் பார்க்கலாம் அப்படின்ட்டு வரும்னு சொன்னார். அதுக்கப்புறம்.